அன்பான அனைவருக்கும் அன்புடன் வணக்கம். பார்த்திங்கன்னா மீனமிலம் வந்து வடிகட்டி எடுத்தாச்சு. பாருங்கள், மீன் அமிலம் தயார். இது வந்து இதிலிருந்து வடிகட்டின கழிவுகள். இதை வந்து மறுபடியும் நம்ம தென்னை மரத்துக்கு போடலாம். இல்லை இதுக்குள்ளேயே மறுபடியும் மீனை வாங்கி மறுபடியும் போட்டு மீன் அமிலம் தயார் பண்ணலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய மண்ணினுடைய வளத்தை பாதுகாக்கணும். அதாவது மண் உயிரே நம் உயிர். மண் வந்து உயிரோடு இருந்தால் தான் நாம் மற்ற செடி கொடி உயிரினங்கள் எல்லாமே உயிரோடு இருக்க முடியும். அதனால் வந்து மண்ணை நாம் உயிரோடு வச்சுக்கணும். அதாவது நம்ம வா நாம் உருவானது மற்ற உயிரினங்கள் செடி கொடி எல்லாம் உருவானது இந்த மண்ணுனால தான். நாம் வந்து செத்தா இந்த ம மற்ற உயிரினங்கள் இறந்தா எல்லாமே மறுபடியும் மண்ணு தான். மண்ணு தான் எல்லாமே இன்றைக்கி. அதனால் வந்து மண்ணை பாதுகாக்கிறதுக்கு என்ன வழிமுறையோ அதை மட்டும் நாம் செய்யணும். மண்ணை வந்து கொல்லக்கூடாது. கெட்ட கெட்ட ரசாயன உரங்களை போட்டு மண்ணை வந்து கெடுதல் கெட்ட இதாக பண்ணக்கூடாது. அதில் இருக்கிற நுண்ணுயிர்களை வந்து அழிக்கக்கூடாது. மண்ணில் இருக்கிற நுண்ணுயிர்கள் இருந்தால் தான் நம்ம வந்து உயிர் வாழ முடியும். அப்போ தான் அது மரங்கள் செடிகள் முளைக்கி பயிர்கள் முளைக்கி அதை வந்து நம்ம உணவாக உண்ண முடியும். மற்ற உயிரினங்கள் எல்லாமே வாழ்கிறதுக்கு மண் உயிரோடு இருக்கணும். அதனால் மண் உயிர் தான் நம் உயிர். இப்போ பாருங்கள், மீனமில வந்து பாருங்கள் தயார் பண்ணியாச்சு. சிரமம், ஏகப்பட்ட சிரமம் இருக்குது இதில். இது வடிகட்டி எடுக்கிறது எவ்வளவு சிரமம் தெரியுங்களா? வடிகட்டி எடுக்கிறத மிகப்பெரிய சிரமம். பாருங்கள், இது ஒரிஜினல் மீன் அமிலம். அப்படியே பஞ்சாமிரதம் மாதிரி மணக்கு. சரி, கொஞ்சம் க்ளோஸில் காட்டுங்க ஃபுல்லாக. சரிங்களா? இது வந்து பத்து கிலோ மீன், பத்து கிலோ நாட்டு சக்கரை. இதை மீண்டும் வந்து வடிகட்டி ஸ்ப்ரேயரில் பண்ணணுன்னா மீண்டும் வடிகட்டி தான் பண்ணணும். ட்ரிப்பில் விடுறது, ஸ்ப்ரேயரில் பண்ணுறது, மறுபடியும் வடிகட்டி தான் பண்ணணும். இல்லை கட்டு தண்ணியில் விடுறதுன்னா பிரச்சனை இல்லை, அப்படியே விட்டுக்கலாம். கட்டு தண்ணியில் விடுறது ரொம்ப ரொம்ப நல்லது சொல்கிறாங்க. பாருங்கள். நன்றி, வணக்கம்.